லைகா மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடித்த INDIAN two உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
டெல்லி சென்றுள்ள தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி நேற்றைய தினம் பாரத பிரதமர் நரேந்திர மோடியை சந்தித்த நிலையில் இன்று காலை மத்திய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதானுடன் சந்திப்பு நிகழ்த்தினார். இந்த நிலையில் டெல்லியில் மத்திய அமைச்சர் அமித்ஷாவுடன் ஆளுநர் ஆர் என் ரவி சந்திப்பு நடத்தியிருக்கிறார். இது தொடர்பாக அவர் பல்வேறு விஷயங்களையும் எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருக்கிறார். அது பற்றி விரிவாக அறிவோம். எமது செய்தியாளர் ராஜா இணைகிறார். ராஜா, வணக்கம். மத்திய அமைச்சர் அமித்ஷாவுடனான சந்திப்பு குறித்து தமிழக ஆளுநர் தெரிவித்திருப்பது என்ன விவரிங்க.
வணக்கம். தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி இன்று காலை மத்திய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதானை சந்தித்த நிலையில் தற்போது மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்திருக்கிறார். இந்த சந்திப்பு குறித்து அவர் வெளியிட்டுள்ள பதிவில், மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அமித்ஷாவை சந்தித்திருக்கிறேன். மேலும் தமிழ்நாட்டில் நிலவும் பாதுகாப்பு, அது தொடர்புடைய சூழ்நிலைகள், மாநில மக்களின் அமைதி, முன்னேற்றம் மற்றும் பாதுகாப்பில் அவை ஏற்படுத்தும் தாக்கங்கள் குறித்து மிகவும் ஆக்கப்பூர்வமான சந்திப்பை மேற்கொண்டேன். நமது மக்களை பாதிக்கும் பிரச்சனைகள் மீது அற்புதமான ஆழ்ந்த பார்வையும் அவர்களின் நல்வாழ்வில் மிகுந்த அக்கறையும் மத்திய அமைச்சர் அமித்ஷாவிற்கு உள்ளது என ஆளுநர் ஆர் என் ரவி இந்த சந்திப்பு குறித்து பதிவிட்டிருக்கிறார். தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு நிலவரம் குறித்தும் மாதந்தோறும் அறிக்கை தயாரித்து உள்துறைக்கு ஆளுநர் அனுப்புவது வழக்கம். இதற்கிடையே சமீபத்தில் சென்னையில் இந்த பகுஜன் சமாஜ் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொல்லப்பட்டார். இவரது மரணம் தொடர்பாக சிபிஐ விசாரணை நடத்த பாஜக கோரியது. அதேபோல் கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் அருந்தி அறுபத்தைந்துக்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பாகவும் அதிமுக, பாஜக உள்ளிட்ட கட்சிகள் ஆளுநரை சந்தித்து மனு கொடுத்திருந்தார்கள். இது தொடர்பாகவும் விவாதிக்கப்பட்டதாகவும் விஷயங்கள், தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இந்த சந்திப்பு முக்கியத்துவமாக பார்க்கப்படுகிறது. நேற்றைய தினம் பிரதமர் நரேந்திர மோடியை சந்தித்தார். அதே போல் மத்திய அமைச்சர் கிரண் ரிஜிஜுவை சந்தித்திருந்தார். இன்று காலை மத்திய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதானை சந்தித்த தமிழக ஆளுநர் தற்போது மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவையும் சந்தித்திருக்கிறார்.
தகவல்களுக்கு நன்றி ராஜா.
லைகா மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடித்த INDIAN two உங்கள் அபிமான திரையரங்குகளில்.